ஒரு காலத்துல விஜயபுரங்கிற ஒரு ஊரு. அந்த ஊர்ல இந்திரா காலனின்னு ஒன்னு இருந்தது. அந்த காலனில ஒரு வீட்ல ரமேஷ் அவனோட மனைவி Anamika இருந்தாங்க. ரமேஷ் ஒரு பிரைவேட் கம்பெனில சாதாரண உத்தியோகம் பண்றான். அவங்களது ஒரு நடுத்தர குடும்பம். ரமேஷோட பக்கத்து வீட்ல சுரேஷ் அவனோட மனைவி அவனி இருக்காங்க. சுரேஷோட வாழ்க்கை முறை ரொம்ப ஆடம்பரமானது. ஒரு நாள் சாயந்தரம் ரமேஷ் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தான். வரும்போதே ரொம்ப சிடுசிடுன்னு வந்தான். என்னங்க, ஏன் இவ்ளோ சிடுசிடுன்னு இருக்கீங்க? ஆபீஸ்ல வேலை அதிகமா இருந்ததா?
ஆஃபீஸ் டென்ஷன்லாம் இல்ல Anamika. நம்ம வாழ்க்கைய பார்த்தா தான் எனக்கு கடுப்பா இருக்கு. காலையில தான் சுரேஷை பார்த்தேன். அவன் புதுசா 60 இன்ச்சஸ் டிவி வாங்கியிருக்கான். அவங்க வீட்டுக்கு டெலிவரி வரும்போது காலனியே விந்தையா பார்த்தாங்க. நம்ம வீட்டையும் பாரு, ஒரு டப்பா டிவி. எனக்கே கடுப்பாகுது.
இதுல என்ன இருக்குங்க? டிவி நல்லா தானே வேலை செய்யுது. செய்திகள்லாம் கேட்க முடியுது, பாட்டு பார்க்க முடியுது. இதுக்கு போய் எதுக்குங்க வெக்கப்பட்டுக்கிட்டு?
உனக்கு புரியாது Anamika, இந்த உலகமே மாறி போயிடுச்சு. நம்ம கிட்ட என்ன இருக்குன்றதில்ல, நம்ம எப்படி வெளியில தெரியறோங்கிறது தான் முக்கியம். சுரேஷ பாரு, என்னை விட 2 வயசு ஜூனியர். ஆனா அவன் வாழறத பத்தியா? இன்னைக்கு சாயந்தரம் அவன் வீட்டுக்கு பார்ட்டிக்கு கூப்பிட்டுருக்கான். நான் வரலன்னு சொல்லிட்டேன்.
ஏன் வரலன்னு சொல்லிட்டீங்க? கூப்பிடும்போது போனா நல்லா இருக்கும்ல.
எந்த முகத்தை வச்சுட்டு போறது? நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பாத்தியா? பல எபிசோடா இதான் போட்டிருக்கேன். பார்ட்டிக்கு எல்லாரும் கார்ல போவாங்க, நான் நடந்து தான் போயாகணும். வீட்டு வாட்ச்மேன் கூட என்னை உள்ள விட மாட்டான். நம்ம கிட்டயும் ஒரு வண்டி இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
என்னங்க, நீங்க ரொம்ப அதிகமா யோசிக்கிறீங்க. மனுஷங்களுக்கு மதிப்பு கொடுக்கறவங்க துணி, வண்டி இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நம்ம பழக்கங்களை பாப்பாங்க. நம்ம இருக்கிறத வச்சு திருப்தியா இருக்கோம். கடனும் இல்ல, கவலையும் இல்ல. அது போதாதா நமக்கு?
போதும் Anamika, உன்னோட வேதாந்தம். இருக்கிறத வச்சுட்டு வாழறதுங்கிறது கையால் ஆகாதவன் சொல்றது. எனக்கும் அந்த சுரேஷ் மாதிரி வாழணும். இன்னைக்கு முடிவு பண்றேன். நம்மளும் கார் வாங்கணும், வாங்குவேன், அவ்வளோதான்.
காரா? நம்மளா? என்னங்க, உங்க வருமானம் நம்ம வீட்டு செலவுக்கே பத்தல. இப்ப கார் வாங்குனா பெட்ரோலுக்கு, ரிப்பேருக்குன்னு பணத்திற்கு எங்க போறது?
அது உனக்கு தெரியாத பிசினஸ் சீக்ரெட். இஎம்ஐல மாசம் மாசம் கொஞ்சம் கட்டினா போதும். காரு நம்ம வீட்டு முன்னாடி இருக்கும். ஒரு 5 லட்ச ரூபாய் பர்சனல் லோன் வாங்குறேன். கொஞ்சம் பணத்தை டவுன் பேமெண்ட்டா கட்டி மீதி பணத்தை வச்சு வீட்டுக்கு நல்ல சோஃபா செட்டு, பெரிய டிவி இதெல்லாம் வாங்குறேன்.
வேண்டாங்க, கடன் வாங்கி ஆடம்பரமா வாழணுமா? மாசத்துக்கு வர வருமானத்துல பாதிய இஎம்ஐக்கு கொடுத்தா நம்ம எப்படி சாப்பிடுறது? நாளைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா என்னங்க ஆகுறது?
நீ எப்பவும் இப்படிதான் அபசகனமா பேசுற. சுரேஷும் இஎம்ஐல தான் வாங்கினான். அவனால மேனேஜ் பண்ணும்போது நம்மளால முடியாதா? சொசைட்டில கௌரவம் வேணும்னா இவ்வளவாவது பண்ணி ஆகணும். நாளைக்கு பேங்க்குக்காரனுக்கு ஃபோன் பண்றேன், அவ்வளோதான்.
Anamika எவ்ளோ சொல்லியும் ரமேஷ் கேட்கவே இல்ல. மறுநாள்ல இருந்தே லோன் ப்ராசஸ ஆரம்பிச்சிட்டான். ஒரே வாரத்துல வீட்டு முன்னாடி ஒரு புது கார் நின்னுச்சு. அது மட்டும் இல்ல, புது சோஃபா, புது டிவி எல்லாம் வந்தது. ரமேஷ் முகமே பிரகாசமா இருந்தது. ஆனா Anamika முகத்துல சந்தோஷமோ கலையோ இல்ல. ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில,
ஏ ரமேஷ், சூப்பர் கார், என்ன மாடல்? கங்க்ராட்ஸ்.
Thank you Suresh. இது டாப் மாடல். உன் காரை விட கொஞ்சம் லேட்டஸ்ட் வெர்ஷன். ஃபீச்சர்ஸ்லாம் கூட சூப்பரா இருக்கு. கிரேட். பாத்தியா, லைஃப்னா இப்படி இருக்கணும், என்ஜாய் பண்ணணும். ஆமா, இந்த வீக்கெண்ட் ஒரு டூர் பிளான் பண்ணலாமா? ஊட்டிக்கு போலாம். 0 டிகிரில இருக்காம். உன் கார்ல நீ வா, என் கார்ல ஃபேமிலியோட போலாம். ஷூர், கண்டிப்பா போகலாம்.
உள்ள இருந்து Anamika இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தா. அவ வெளியில வந்து ரமேஷ கூப்பிட்டு பேசினா. என்னங்க, கொஞ்சம் இங்க வாங்க
ஒரு நிமிஷம் சுரேஷ்.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் உள்ள வந்தான்.
என்ன Anamika, இப்ப அவசியம் கூப்பிட்டாகணுமா நீ?
டூருக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, கையில காசு இருக்கா? கார் இன்சூரன்ஸ் கட்டுறதுக்கே என் கையில இருந்த தங்க வளையல அடமானம் வச்சிட்டீங்க. டூருக்கு போறதுக்கு கண்டிப்பா 20,000மாவது வேணும். என்ன பண்ண போறீங்க?
கிரெடிட் கார்டு தான் இருக்குல்ல, எப்ப பார்த்தாலும் பயப்படுற. கிரெடிட் கார்டை யூஸ் பண்ற, போனஸ் வரும்ல, அப்ப கட்டிடலாம்.
வர்ற மாசம் போனஸ் வந்தா வீட்டு வாடகை, கார் இஎம்ஐ இதெல்லாம் இருக்கே. கிரெடிட் கார்டுல வட்டி வந்தா கட்டுறது கஷ்டங்க. தயவு செஞ்சு சுரேஷோட போட்டி போடாதீங்க. அவங்க நிலைமை வேற, நம்ம நிலைமை வேறங்க.
நிலைமைங்கிறது பிறந்ததும் வராது Anamika, நம்ம தான் அதை உருவாக்கணும். சுரேஷ் முன்னாடி பணம் இல்ல நான் வரமாட்டேன்னு சொன்னா என்ன ஆகுறது? என் மானமே போயிடும். நான் போறேன், அவ்வளோதான்.
ரமேஷ் அடம் பிடிச்சு ஊட்டி டூர் போனான். கிரெடிட் கார்டுல லிமிட்டை தாண்டி செலவு பண்ணான். டூர்லாம் நல்லா தான் போச்சு. போட்டோஸ் எடுத்தான், சோஷியல் மீடியால போட்டான். எல்லாரும் ரமேஷ் லைஃப பார்த்து நிறைய லைக்ஸ் போட்டாங்க. அத பார்த்து ரமேஷ் பூரி படைஞ்சான். ஆனா அசல் விஷயம் அப்பதான் ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு 2 மாசம் போச்சு. என்னங்க, பால்காரன் பணம் கேக்குறாங்க. மளிகை கடையில கூட இனிமே கடன் தரமாட்டாங்களாம். கார் இஎம்ஐ பவுன்ஸ் ஆயிடுச்சுன்னு மெசேஜ் வந்தது. இப்ப என்ன பண்றது? அத கேட்டதும் ரமேஷ் தலையில கைய வச்சுட்டு சோஃபால உட்காந்து,
எனக்கும் ஒன்னும் புரியல Anamika. ஆஃபீஸ்ல கூட ஒரே பிரச்சனையா இருக்கு. ப்ரமோஷன் கிடைக்கும்னு நினைச்சேன், ஆனா ஒன்னும் கிடைக்கல. அந்த கிரெடிட் கார்டுக்காரன் தினமும் 10 தடவை ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
நான் தான் அப்பவே சொன்னலங்க, இந்த ஆர்ப்பாட்டம்லாம் வேண்டான்னு. இப்ப பாத்தீங்களா, மன சாந்தியே இல்லாம இருக்கு. சரி, அந்த காரை வித்துடலாமா? ஒரு பாரமாவது குறையும்.
காரை விக்கிறதா? என்ன பேசிக்கிட்டு இருக்க Anamika? இத வித்தன்னா காலனில என் மானம் போயிடும். அந்த சுரேஷ் பார்க்க மாட்டானா? தகுதிக்கு மீறி செலவு பண்ணா இப்ப வித்துட்டான்னு ஏளனம் பண்ண மாட்டானா? உயிர் போனாலும் பரவாயில்ல, காரை மட்டும் விற்க மாட்டேன். இன்னொரு பர்சனல் லோன் ஆப் பார்த்தேன், அதுல லோன் வாங்கி இத சரி பண்றேன்.
கடனுக்கு கடனா? என்னங்க இது? இது ஆபத்தா இருக்கு. தயவு செஞ்சு என் பேச்ச கேளுங்க. சுரேஷ் என்ன நினைச்சா நமக்கு என்னங்க? நம்ம வாழ்க்கை நம்மது.
நீ வாய மூடு, உனக்கு ஒன்னும் தெரியாது.
ரமேஷ் மறுபடியும் கடன் வாங்கினான். அதிக வட்டிக்கு பணம் வாங்கி கடனுக்கு கடன், கடனுக்கு கடன்னு போனான். ஆனா வெளி உலகத்துக்கு பந்தாவா கார்ல போனான். ஆனா உள்ளுக்குள்ள பயத்துல செத்துக்கிட்டு இருந்தான். எந்த போன் வந்தாலும் திடுக்குன்னு எழுந்து பாக்குற நிலைமை வந்தது. ஒரு நாள் ராத்திரி சமயம் Anamika வும் ரமேஷும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. வெளியே ஒரே சத்தமா இருந்தது.
என்ன சத்தம் அது? அந்த சுரேஷ் வீட்ல எப்பவும் பார்ட்டி பாட்டு சத்தம் தானே இருக்கும். இன்னைக்கு என்ன ஒரே சத்தமா இருக்கு?
யாரோ சண்டை போடுற மாதிரி இருக்கு, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு வெளியே வந்து பார்த்தாங்க. சுரேஷ் வீட்டு முன்னாடி ஒரு போலீஸ் கார் நின்னுச்சு. சில வட்டி வியாபாரிகள், பேங்க் ரெக்கவரி ஏஜென்ட்ஸும் வந்து நின்னுட்டு இருந்தாங்க. காலனில எல்லா ஜனமும் அங்கதான் நின்னுட்டு இருந்தது.
என்னது இது, சுரேஷ் வீட்டுக்கு போலீஸ் வந்திருக்காங்களே
அப்படின்னு நினைச்சு ரமேஷ் அந்த கும்பல்ல போய் நின்னான். அங்க நடந்ததை பார்த்து ஷாக் ஆயிட்டான். எப்பவும் பந்தாவா கோட்டு சூட்டு போட்டுட்டு திரிஞ்சிட்டு இருந்த சுரேஷ் கிழிஞ்ச Dress போட்டுட்டு நின்னான். பக்கத்துல அவனே அழுதுகிட்டு இருந்தா. வீட்டுக்குள்ள இருந்த விலையுயர்ந்த சாமானெல்லாம் ரோட்ல கடந்துச்சு.
ஏண்டா ரமேஷ், என்னென்னமோ சொல்லி என்கிட்ட 10 லட்சம் வாங்கினியே. வியாபாரம் பண்ண போறேன்னு சொன்ன, முதலீடு பண்ண போறேன்னு, ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும்னு பொய் சொன்ன. இந்த வீடு கூட பேங்க் லோன்ல இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. நீ எப்பேற்பட்ட மோசக்காரன்னு இப்பதான் புரிஞ்சுது. சுரேஷ், உங்க மேல ஏற்கனவே 3 செக் பவுன்ஸ் கேஸ் இருக்கு. நடங்க ஸ்டேஷனுக்கு. சார், ப்ளீஸ் சார், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. என் மானத்தை வாங்கிடாதீங்க, நான் கட்டிடுறேன் சார். மானமா? உனக்கு மானம் கூட இருக்கா? ஊர் முழுக்க கடனை வாங்கி ஆடம்பரமா வாழ்ந்துகிட்டு இருக்க. உன் நட, ஒட, பாவனை, பார்ட்டி இதெல்லாம் கவனிக்கலன்னு நினைச்சியா? நீ மானத்தை பத்தி பேசுறியாடா மானங்கெட்டவனே. சொந்த பணம் 1 ரூபா இல்ல, பில்டப் மட்டும் கோடியில இருக்கு.
ரமேஷ் அதெல்லாம் கேட்டு நடுங்கி போயிட்டான். கடன் வாங்கி வாழற வாழ்க்கை, இந்த வார்த்தை அவன் மனசுல பதிஞ்சு போச்சு. சுரேஷுக்கே இந்த நிலைமைனா நமக்கு எந்த நிலைமைன்னு யோசிச்சு பார்த்தான். போலீஸ் சுரேஷ ஜீப்ல ஏத்திக்கிட்டு போனாங்க. அவனி வீட்ல மூலையா உட்காந்து அழுதுகிட்டே இருந்தா. காலனி ஆளுங்க விதவிதமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
பாத்தீங்களா எப்படி வாழ்ந்தவன் அவன்? எல்லாம் போலி வாழ்க்கை. ஆடம்பரமா வாழ கடன் வாங்கினா இப்படிதான் நடக்கும். இருக்கிறத தின்னுட்டு படுக்காம ஆடம்பரம் தேவைதான்.
ரமேஷும் அனாமிகாவும் மௌனமா அவங்களோட வீட்டுக்கு வந்தாங்க. ரமேஷ் சோஃபால வந்து உட்கார்ந்தான். அவனுக்கு வேர்த்து ஊத்துட்டு இருந்தது. Anamika அவனுக்கு தண்ணி கொண்டு வந்து தந்தா.
Anamika, பாத்தியா?
ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, ஆனா பயமாவும் இருக்கு. நம்மளும் அதே வழியில தானே போயிட்டு இருக்கோம்.
ஆமா Anamika, சுரேஷை பார்த்து நானும் சூடு போட்டுக்கிட்டேன். அவன மாதிரி இல்லையேன்னு அசிங்கப்பட்டேன். ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாது. அது ஒரு மாயைன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். சமூகத்துல அவன் உயர்ந்த இடத்துல இருந்தான். ஆனா உண்மையா எட்டி பார்த்தோன்னா தான் தெரியுது அவனோட நிலைமை.
நான் சொல்றேன்ல, இப்ப கூட ஒண்ணு கெட்டு போயிடல.
ஆமா, இப்பவே நான் முடிவெடுத்துக்கிட்டேன். நாளைக்கு காலையிலே இந்த காரை வித்துடுறேன். எவ்வளோ கிடைக்குதோ அதை பேங்க்ல கட்டிடுறேன்.
நிஜமாவாங்க?
நிஜம்தான் Anamika. கார் போனா போட்டோம், மனசாந்தி தான் வேணும். இந்த புது டிவி, சோஃபா இதெல்லாம் கூட வித்துடலாம். நம்ம பழைய வாழ்க்கைக்கே போயிடலாம். குறைஞ்ச சம்பளமானாலும் நிம்மதியான வாழ்க்கைய வாழ்ந்த. யார் ஃபோன் பண்ணாலும் திக்கு திக்குன்னு மனசெல்லாம் நடுங்குது. நம்மள பார்த்து லைக் போடுறவங்க நமக்கு கடனை கட்ட மாட்டாங்க.
இந்த வார்த்தை போதுங்க. முதல்ல கஷ்டப்படுவோம், கடனை எல்லாம் தீப்போம், மறுபடியும் சந்தோஷமா வாழலாங்க. மறுநாள் காலையில ரமேஷ் அவனோட காரை வித்துட்டான். காலனில கொஞ்சம் பேர் கேட்டாங்க.
என்னப்பா ரமேஷ், புது காரு அதுக்குள்ள விக்கிற போல இருக்கே.
என் தகுதிக்கு மீறி பாரம் ஆயிடுச்சு சார். இஎம்ஐ கட்ட முடியல. அதுக்கு தான் நான் விற்க போறேன். ஆடம்பரத்தை விட நிம்மதி முக்கியம் இல்லையா?
அந்த பதில கேட்டதும் அந்த ஆளு ஷாக் ஆயிட்டான். ஆனா மரியாதையோட பார்த்தான்.
உண்மைதான் சார். இந்த தைரியம் யாருக்கும் வராது. நல்ல வேலை பாக்குறீங்க.
அன்னைக்கு மத்தியானம்,
Anamika, காரை வித்ததுல பாதி கடன் தீந்துருச்சு. சோஃபாவையும் டிவியும் வித்ததுல கிரெடிட் கார்டு பில்லெல்லாம் கட்டிட்டேன்.
நல்ல வேலை செஞ்சீங்க. இனி நம்ம நிம்மதியா இருக்கலாங்க. ஒரு மாசம் போனதுக்கு அப்புறம் ரமேஷ் Anamika ரெண்டு பேரும் வீட்டு வாசல்ல உட்காந்து டீ குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
Anamika, இப்ப எப்படி இருக்கு? கார் இல்ல, பெரிய டிவி இல்ல.
நிம்மதியா இருக்குங்க. ராத்திரி பாத்தீங்களா எவ்ளோ நிம்மதியா நம்ம ரெண்டு பேரும் தூங்கணும். கோடி ரூபாய் கொடுத்தாலும் நிம்மதியான தூக்கம் கிடைக்காது.
ஆமா Anamika, அந்த சுரேஷை பார்த்து நானும் தப்பு பண்ண பார்த்தேன். நம்ம யாரையும் இம்ப்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. நமக்காக நம்ம வாழ்ந்தாலே போதும். அடுத்தவங்கள பார்த்து வாழற வாழ்க்கை என்னைக்கும் நிலைக்காது. சொந்த கால்ல கஷ்டப்பட்டு உழைச்சி இருக்கிறத வச்சு வாழணும்.
அதுக்குள்ள பக்கத்து வீட்டுக்கு புதுசா யாரோ வாடகைக்கு வந்தாங்க. அந்த ஆளு விலை உயர்ந்த பைக்ல வந்து இறங்குனான். அவன் கையில புது ஐபோன் இருந்துச்சு.
ஹலோங்க, என் பேரு கார்த்திக், சாஃப்ட்வேர் இன்ஜினியர். இந்த பைக்கை போன மாசம் தான் வாங்கினேன். இஎம்ஐலங்க. லைஃபை என்ஜாய் பண்ணோம்ல.
Anamika வும் ரமேஷும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட்டாங்க.
பாவம், இன்னொரு சுரேஷ் வந்துட்டான் பாத்தியா? கடவுளே, இவனுக்கு சீக்கிரமா புத்திய வரவழைப்பா
அப்படின்னு ரமேஷ் மனசுக்குள்ள நினைச்சான். ஆனா வெளிய மட்டும்,
கங்க்ராட்ஸ்ங்க. ஆனா ஜாக்கிரத, லைஃபை என்ஜாய் பண்ணு, ஆனா கடன்ல இல்ல.
கொஞ்ச நேரத்துல கரண்ட் போயிடுச்சு. அந்த ரோடே இருட்டா இருந்தாலும் ரமேஷோட சின்ன வீட்ல இருந்து ஒரு விளக்கோடைய ஒளி மட்டும் பிரகாசமா அந்த தெருவுல அடிச்சுது. அடுத்தவங்கள பார்த்து நம்ம வாழ்க்கைய மாத்த தேவையில்ல. நம்ம வீட்ல என்ன இருக்கோ அது நமக்கு பிரகாசத்தை தரும். அது மேல நம்ம முழு நம்பிக்கை வைக்கணும். கஷ்டப்பட்டு உழைச்சு நம்ம தேவைக்கு ஏத்த வாழ்க்கைய வாழ்ந்துக்கலாம். இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். வழக்கம் போல அன்னைக்கு கூட மூன்று மருமகள்களும் அவங்க அவங்களோட புருஷங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு அவங்களும் உட்காந்து சந்தோஷமா பேசி சிரிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரூமுக்கு போயிட்டு Anamika தன்னோட புருஷன்கிட்ட, இங்க பாருங்க, இனிமே இந்த வீட்ல என்னால இருக்க முடியாதுங்க. இந்த சின்ன வீட்ல எல்லாரும் ஒன்னா இருக்கிறது கஷ்டம் இல்லையா? இப்ப சரியா போச்சு. குழந்தைங்கன்னு எதுவும் வந்ததுன்னா நிலைமை என்ன? அதுக்கு தான் இப்பவே சொல்றேன்.
இப்ப என்ன செய்ய சொல்ற Anamika?
வேற வீட்டுக்கு போகலாங்க. வாடகை வீட்டுக்கு போலாம். இந்த குளிர்காலத்துல இந்த வீட்ல இருக்க முடியலங்க.
உண்மையை சொல்லு Anamika, அம்மா கிட்ட எதுவும் பிரச்சனை இருக்கா?
ரமேஷ் அப்படி கேட்ட உடனேயே Anamika கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா உண்மையான விஷயத்த சொன்னா. இங்க பாருங்க, நான் ஒன்னும் மாடு இல்ல, நானும் மனுஷி தானே.
தினமும் காலையில 4 மணிக்கு எந்திரிக்கணும். அவ்ளோ காலையில வீட்டு வேலை செஞ்சா வெளிய குளிர் எப்படி இருக்கு தெரியுமா? அந்த நேரத்துல அத்தை காலையில எழுந்திருச்சு என்ன கோலம் போட சொல்றாங்க. என்னால அதை தாங்க முடியலங்க. இந்த வீட்ல இன்னும் 2 பேரும் சும்மா தானே இருக்காங்க. அவங்க கிட்டயும் சொல்லலாம்ல.
நீ இந்த வீட்டுக்கு பெரிய மருமகள்ல Anamika, அதான் உன்கிட்ட சொல்றாங்கன்னு நினைக்கிறேன்.
சும்மா இருங்க. பெரிய மருமகனா என்ன இப்போ கொம்பு இருக்கா? எனக்கு இவ்ளோ வேலை சொல்லிட்டு அந்த 2 பேருக்கும் மட்டும் கொஞ்சம் வேலை சொல்றாங்க. இதெல்லாம் பொறுத்துக்க முடியலங்க. இப்படி Anamika தன்னோட கஷ்டங்களை எல்லாம் தன்னோட புருஷன்கிட்ட சொல்லி கண்ணீர் விட்டா. இன்னொரு ரூம்ல அஞ்சலி அவளோட புருஷன்கிட்ட அவ கஷ்டத்தை சொல்லிக்கிட்டு இருந்தா. இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த வீட்ல கழுத மாதிரி கஷ்டப்படுறது? அவங்க 2 பேருக்கும் குறைஞ்ச வேலைய சொல்லிட்டு எனக்கு எவ்ளோ வேலை சொல்றாங்க. இந்த வீட்டுக்கு பெரிய இடத்து மருமகளா வந்தேன். மத்த 2 பேரை விட நான் எவ்வளவு வரதட்சணை எடுத்துட்டு வந்தேன் தெரியும்ல? ஆனாலும் எனக்கு பிரத்யேகமா மரியாதைன்னு ஒண்ணும் இல்ல. இந்த குளிர்ல மாடு மாதிரி கஷ்டப்படுறேன். ஆனா அத்தை அந்த 2 பேரையும் தான் பாராட்டுறாங்க. தயவு செஞ்சு வேற வீட்டுக்கு போயிடலாங்க. இந்த வீட்ல எல்லாம் இருக்க முடியாதுங்க.
அம்மா கேட்டா என்ன சொல்றது? உன் கஷ்டம் எனக்கு புரியுதுமா. ஆனா அம்மாவை சமாதானப்படுத்திட்டு எப்படி போறதுன்னு தெரியலையே.
அதுக்கு ஒரே வழி இருக்கு. அத்தை இப்போதைக்கு நம்மள அனுப்ப மாட்டாங்க. அதனாலதான் நான் Anamika அவனிக்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டேன். அந்த சண்டைய சாக்கா வச்சு வெளிய போயிடலாங்க.
இந்த மாதிரி யோசனையெல்லாம் நீ எங்கதாம்மா வச்சிருக்க?
பொம்பளைங்கல்ல இவ்ளோ கூட புத்திசாலித்தனம் இருக்காதா? நாங்க நினைச்சா சண்டைய ஆரம்பிக்கலாம். எவ்ளோ பெரிய சண்டையா இருந்தாலும் நொடி பொழுதுல நிறுத்தலாம்.
உனக்கு ஒரு கும்பிடுமா.
இப்படி அஞ்சலி அவளோட புருஷன்கிட்ட பேசினா. இன்னொரு ரூம்ல அவனி தன்னோட புருஷன் சுரேஷ் கூட சிரிச்சு பேசிட்டு இருந்தா. சுரேஷ் தன்னோட மனைவியோட சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தான்.
என்ன நீ தினந்தோறும் பயங்கரமா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க, உனக்கு டயர்டே ஆகாதா?
என்னங்க, எல்லா மனைவிகளுக்கும் அது இருக்கும் தான். ஆனா புருஷங்க வந்துட்டாங்கன்னா அந்த டயர்ட்னஸ் எல்லாம் எங்கேயோ போயிடும். கண்ணு முன்னாடி புருஷன் வந்துட்டா எங்க இருந்தோ சந்தோஷம் வந்துரும். அததான் அன்புன்னு சொல்லுவாங்க. நீங்க என் கூட இருந்தா போதும், நான் எல்லாத்தையும் மறந்துருவேங்க.
அதனாலதான் நான் உன்னை காதலிச்சேன் அவனி. சரி, இதை கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இந்த வீட்ல உன்னை எல்லாரும் நல்லா பாத்துக்கறாங்களா? உனக்கு அன்பு கொடுக்கறாங்களா?
எனக்கு என்னங்க, எல்லாம் நல்லாதான் இருக்கு. மத்தவங்களும் நல்லாதான் இருக்காங்க. அத்தையும் என்ன நல்லா பாத்துக்கறாங்க. இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
அட, உண்மைய சொல்ல அவனி. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நான் கவலைப்படக்கூடாதுன்னு என்னென்னமோ சொல்ற. உன் மனசு எனக்கு தான் தெரியும்.
அப்படின்னு சுரேஷ் கேட்டதும் அவனி கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தா. தன்னோட முகத்துல திடீர்னு ஒரு கவலை வந்துருச்சு. சுரேஷ் அத கவனிச்சு மறுபடியும் தன்னோட மனைவிய கேட்டான்.
அவனி, உண்மைய சொல்லு. என்கிட்ட இல்லாம வேற யார்கிட்ட சொல்லுவ?
என்னங்க, காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறது எனக்கு பழக்கம்தான். ஆனாலும் Anamika அக்கா, அஞ்சலி அக்கா சிடுசிடுன்னு இருந்துட்டே இருக்காங்க. சரியா பேச மாட்றாங்க. அத்தை முன்னாடி ஒரு மாதிரி, அத்தை பின்னாடி ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க.
அட, இவ்ளோ நாள்ல இத ஏன் என்கிட்ட சொல்லல?
சொன்னா என்ன ஆகும்? எதுவும் நடக்காது. தேவையில்லாம சண்டை தான் வரும். வேற ஏதாவதும் நடந்துரும். அதனால தான் நான் அந்த விஷயத்த சொல்லலங்க. பாவம் அத்தை, எங்க எல்லாரையும் நல்லபடியா பாத்துக்கறாங்கன்னு.
அம்மா இல்லாத உனக்கு அம்மா மாதிரி அம்மா இருக்காங்க.
ஆமாங்க, அத்தை கூட இருந்தா நேரம் போறதே தெரியல. நிறைய சொல்லிக் கொடுக்கறாங்க. எனக்கு அப்படி பண்றதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
சந்தோஷம். நீங்க எல்லாரும் இப்படியே ஒன்னா சந்தோஷமா இருங்க.
இப்படி அவனியும் சுரேஷும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. 3 ரூம்லயும் இந்த மாதிரி பொழுது போச்சு. காலங்காத்தாலேயே சாரதா எழுந்திருச்சாங்க. எழுந்த உடனேயே தன்னோட 3 மருமகள்களையும் கூப்பிட்டாங்க. அம்மா Anamika, அவனி, அஞ்சலி, எல்லாம் எங்க இருக்கீங்க? டைம் ஆயிடுச்சு, வாங்க. காலையில சீக்கிரம் எழுந்திருச்சா எல்லா வேலையும் சீக்கிரம் முடியும். எழுந்திருச்சு வாங்கம்மா. சாரதா அப்படி கூட்ட உடனேயே 3 மருமகள்களும் வந்து நின்னாங்க. 3 பேரோட முகத்தை பார்த்து சந்தோஷப்பட்ட சாரதா 3 பேருக்கும் ஒவ்வொரு வேலை கொடுத்தாங்க. அம்மா Anamika, வெளிய வாச தெளிச்சு கோலம் போடு. அம்மா அஞ்சலி, நீ பாத்திரங்களையெல்லாம் தேய். அவனி, நீ வீட்டை சுத்தம் பண்ணி துணிமணியெல்லாம் பாரு. இதெல்லாம் அரை மணி நேரத்துல ஆவணும். ஆ சரிங்க அத்த. இங்க பாருங்க அத்த, பாத்திரத்தை கொஞ்ச நேரம் கழிச்சு தேய்க்கிறேன். கொஞ்சம் சூரியன் வரட்டும், அப்புறம் தேய்க்கிறேன். அதெல்லாம் முடியாது, நான் செய்யறேன்ல, நீயும் செஞ்சாகணும். குளிர் என்னால தாங்க முடியலக்கா, என்னால முடியாது. என்னது என்னது, நாங்க மட்டும் என்ன ஹீட்டர்லயா இருக்கோம்? எங்களுக்கும் தான் குளிருது. தண்ணில கைய வைக்கல. இப்ப என்னக்கா உனக்கு? நான் உன்கிட்டயா பேசுறேன்? நான் அத்தை கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். அத்தை, நீங்களே சொல்லுங்க. என்னடிமா இது காலங்காத்தால சண்டை? குளிர்காலத்துல காலையில குளிர் இல்லாம வெயிலா இருக்கும். சீக்கிரம் போய் வேலைய பாருங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் பச்சை தண்ணியில குளிச்சுட்டு பூஜை பண்ணணும். என்னது, பச்சை தண்ணிலையா? அத்தை, இவ்ளோ நாளா வெந்நீர்ல தானே எல்லாரும் குளிச்சுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு என்ன பச்சை தண்ணில? இங்க பாருங்கடிமா, குளிர்காலத்துல பச்சை தண்ணில குளிச்சா உடம்புல அவ்ளோ ஆரோக்கியம் வருமா. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? கார்த்திகை மாசத்துல மாலை போடுவாங்க, காலங்காத்தால பச்சை தண்ணில குளிப்பாங்க, நாள் முழுக்க சுறுசுறுப்பா இருப்பாங்க. இதெல்லாம் எதனால? பச்சை தண்ணியாலதான். சாரதா அப்படி சொன்னதுமே அஞ்சலி மனசுக்குள்ளார ஒரே விஷயத்த நினைச்சா. மனசுக்குள்ளாரையே பேசிக்கிட்டு இருந்தா. இது இப்படி விட்டா ஆகாது, இதுதான் நல்ல நேரம், எப்படியாவது சண்டை போட்டு ஓடிடணும், இந்த வாய்ப்பை தவற விடவே கூடாது. இப்படி மனசுக்குள்ளாரையே பேசிக்கிட்டு இருந்தா. இன்னொரு பக்கம் அவனையும் அனாமிகாவும் குளிர் தண்ணில எப்படி குளிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவுல அஞ்சலி பேசினா. என்ன அத்தை இது, எங்களை பத்தி யோசிக்க மாட்டீங்களா? மனசுல தோன்றத சொல்லிடுவீங்களா? இந்த குளிர்ல காலையில எந்திரிக்கிறதே பெரிய விஷயம். நீங்க என்னடானா காலையிலே பச்சை தண்ணில குளிக்க சொல்றீங்க. அது மட்டும் இல்லாம காலையிலேயே இவ்ளோ வேலை செய்ய சொல்றீங்க. நாங்க வீட்டு மருமகளா இல்ல மாடுகளா சொல்லுங்க? என்னடிமா இது, நீ ஒருத்தி மட்டும் இவ்ளோ பேசுற, மத்தவளுங்க வாய மூடிட்டு இருக்காளுங்க. அவளுங்க வேலை பாக்கறது உன் கண்ணுக்கு ஒன்னும் தெரியலையா என்ன?
அப்படின்னு சாரதா சொன்னதும் அனாமிகாக்கு கூட கோவம் வந்துருச்சு. அப்ப வரைக்கும் பொறுத்துக்கிட்டு இருந்த அவ அந்த நிமிஷம் தன்னோட மாமியாரை எதிர்த்து பேசணும்னு நினைச்சா. போதும் அத்த, இன்னும் எவ்ளோ நாளைக்கு சொல்லுங்க? இந்த வீடு அங்கங்க வீரல் விட்டுருக்கு. இது ஏற்கனவே பழைய வீடு. எவ்ளோ நாளைக்கு இப்படி இருக்க முடியும் சொல்லுங்க? இந்த சின்ன வீட்ல இத்தனை பேர் எப்படி இருக்கிறது? அதனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அத்த. நானும் என் புருஷனும் சேர்ந்து தனி குடித்தனம் போலான்னு இருக்கோம். Anamika இப்படி சொன்னதும் அஞ்சலியோட நெஞ்சில கல்லு விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. அனாமிகாவ கோபமா பார்த்து மனசுக்குள்ளார இப்படி நினைச்சா, ஐயையோ என்னடி இது, நான் கேட்கணும்னு நினைச்சதை எனக்கு முன்னாடி இவ கேட்டுட்டாளே, இப்ப என்னடா பண்றது ராமா, நானும் கேட்டுடவா அப்படின்னு அஞ்சலி கூட தன்னோட மனசுல இருந்த வார்த்தைய சொல்லிட்டா. அத்த, நாங்களும் தனியா போலான்னு இருக்கோம். தயவு செஞ்சு எங்களை நிம்மதியா போக விடுங்க. நானும் என் புருஷனும் தனியா வேற ஒரு வீட்டுக்கு போயிடுறோம். எல்லாரும் வாயை மூடுங்க. பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சுல்ல. இப்ப முடிவு எடுக்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த வீட்டை விட்டு யார் வேணாலும் போலாம், அது அவங்கவங்க இஷ்டம். ஆனா திரும்ப வரக்கூடாது. இந்த நிபந்தனைக்கு ஓகேனா போங்க அப்படின்னு சாரதா சொன்னதும் அனாமிகாவும் அஞ்சலியும் துணிமணி எடுத்துட்டு போயிட்டாங்க. வெளிய போய் வாடகை வீட்ல வசிச்சாங்க. அவனி மட்டும் அந்த இடத்துலயே இருந்தா. ஏண்டிமா அவனி, நீ போலையா? அத்த, நீங்க பெரியவங்க, உங்களை விட்டுட்டு நான் எங்க போறது அத்த? நானும் போயிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? ரொம்ப நல்லதுமா, போய் வேலைய பாரு. அன்னையிலிருந்து சாரதா தன்னோட சின்ன மருமக அவனிய ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. கடைசியா ஒரு நாள் மொத்த சொத்தையும் சின்ன மருமகளுக்கு எழுதி வச்சுட்டாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச மற்ற மகன்கள் ரமேஷ், அரவிந்த் தன்னோட அம்மா மேல கோபத்தோட வந்தாங்க.
நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லம்மா. உனக்கு உடம்பு சரியில்லாதப்ப யார் பாத்துக்கிட்டா? நான் தானே. இப்ப அவன் பேர்ல மட்டும் வீட்டை எழுதி வச்சுட்ட. உனக்கு விசுவாசமே இல்லையாம்மா?
என்னங்க, உங்க அம்மா வேணும்னே தாங்க இத பண்ணிருக்காங்க. சொந்த பையன்கிட்டயே இப்படியா? உங்களுக்கு குற்ற உணர்ச்சியா இல்லையா? ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு வார்த்தை சொன்னாங்க. அது எல்லாத்தையும் கேட்ட சாரதா கடைசியா வாய திறந்தாங்க. பேசிட்டீங்களா? குளிர்காலத்துல அதை செய்ய முடியாது இதை செய்ய முடியாதுன்னு பொட்டி கட்டிட்டு கிளம்புனீங்களே. ஆனா நான் சொன்ன வேலைக்கு தடை போடாம இருந்தவ இவதான். நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தப்போ என் மாமியாரும் இப்படிதான் இருந்தாங்க. குளிர்காலம் சோதிக்கும், நிறைய கத்து கொடுத்துச்சு. அது எல்லாத்தையும் தாங்கி நின்னதுனாலதான் என் வாழ்க்கை நல்லா இருக்கு. இது என் மாமியார்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட பாடம். என் மாமியார் எனக்கு இந்த சொத்தை என் பேர்ல எழுதி வச்சாங்க. அதே தான் நான் இன்னைக்கு செஞ்சிருக்கேன். இதுல என்ன தப்பு இருக்கு? என் முடிவை மாத்திக்க முடியாது, நீங்களாம் கிளம்புங்க. சாரதா இப்படி சொன்னது எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. எதுவும் பேசாம வாய மூடிக்கிட்டு அவங்க அவங்க புருஷங்களை கூப்பிட்டுக்கிட்டு வெளியே போயிட்டாங்க. அவனியும் சுரேஷும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
பாத்தியா அவனி, நம்ம நல்ல எண்ணம் தான் நம்மள காப்பாத்திருக்கு.
ஆமாங்க, வாழற காலம் வரைக்கும் நல்ல மனசோட வாழ்ந்தாதானே நல்லா இருக்க முடியும். இப்படி சாரதாவ நல்ல விதமா பாத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க அவனி. அனாதையா வாழ்ந்த அவனிக்கு சாரதா ரூபத்துல ஒரு அம்மா கிடைச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் அம்மா பொண்ணு மாதிரி ஆனந்தமா இருந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.